பாப்பா
குச்சிக்கிழங்கும் சுண்டலும் சாப்பிட்டோமா? இன்னைக்கு வந்து அதே குச்சிக்கிழங்கு வந்து பொரியல் மாதிரி பண்ணியாச்சு. மிளகாய் தூள் போட்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு பொரியல் மாதிரி பண்ணிட்டு அப்புறமா பிளாக் டீ வச்சுட்டு அப்புறம் ராகி கூழ். இங்கே பாருங்க, இதுவும் நல்லா சத்தானதா ராகி கூழ் வச்சாச்சு. அடுத்ததுக்கு வந்து காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணி தயார் நிலையில் உள்ளது. இது வந்து காலிஃப்ளவர் சில்லி போடணும். அப்புறம் சுண்டல், வெள்ளை சுண்டல் வேற ஊற வச்சுட்டேன். என்னால் முடியல, ரெண்டு நாளைக்கு இப்படி இருக்கு. அப்புறம் ரெண்டு நாள் ஸ்நாக்ஸ் எல்லாம் போயிருந்து நினைக்கிறேன். ஏன்னா ஒரே நேற்று வேக வச்சது சரி தாளிக்கலைன்னா வேஸ்ட்டாக போயிருமேன்னு இப்போ தாளிச்சிட்டேன். எங்கள் அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். குடும்பத்துக்கே வந்து மாறி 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 நைட் வந்து திடீர்னு ஃபோனு.
எங்கு
எங்கள் பெரியம்மாக்கு பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நைட்டு திடீர்னு ஃபோனு.
எங்கு
என்ன பண்ணுறேன்னே தெரியலிங்க.
எங்கு எங்கு
நீ கம்முன்னு தாயே, நீ பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முளை போட்டு எனக்கும் எனக்கு
மயிறு மயிறு.
பெரியம்மா போய் இன்னைக்கு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் பண்ணி கேட்டு இப்போ எப்படி இருக்கு. நேற்று ஹாஸ்பிட்டலில் இருந்து எங்கள் மாமி மாமனார் மாமியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்களாம்மா. ஆனால் இப்போ ஓரளவுக்கு இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ மறுபடியும் கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு கேட்டு நல்லா இருந்தாங்கன்னா வீடே பூச வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். போன வருஷம் தான் பூசி இதே மாதிரி உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. வேண்டாம் அப்புறம் பூசிக்கலாம்னு சொன்னால் கேட்காம வீடு பூசி இருக்கிறாங்க. மறுபடியும் அதே மாதிரி உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. சேரல. அதனால் போய் பார்க்கணும் ஃபோன் பண்ணி கேட்டு. இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் இதுதான் பிளாக் டீ, மரவள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, நான் குச்சிக்கிழங்குன்னு சொல்லுவோம். குச்சிக்கிழங்கு, அப்புறமா கூழ், அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி ஒரு பதினோரு மணிக்காட்ட போட்டு கொடுத்துடலான்னு சொல்லி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். இன்னும் சமையல் வேலை எதுவும் இன்னும் செய்யவில்லை. உங்கள் வீட்டிலலாம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
யாராவது நீ துணி போடாமல் இங்கே வராத, தள்ளிப்போ.
இது வந்து ஸ்நாக்ஸ் டைம், ஸ்நாக்ஸ் ஒன்லி.
அம்மா அம்மா
சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி தாளிச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலர் சாப்பாட்டுக்கே வச்சு இதை சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி சூப்பராக இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதுதான் காலையில். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். மரவள்ளி கிழங்கா, ராகி கூழா, பிளாக் டீயா எதுன்னு சொல்லி சொல்லுங்கள். Okay, bye.
பாய்.
பாய்.
நம்ம டைகர் குட்டி பாருங்க. நிறைய பேர் டைகர் குட்டி காட்டுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. டைகர் குட்டி பாருங்க எப்படின்னு. பக்கமா போயிட்டோம்னா உடனே வந்துருவாரு. போனை பார்த்துட்டு பாருங்க சாப்பிட்டுக்கிற தயிர் சாப்பாடு போட்டிருக்கிற. அங்க பாருங்க, பாக்காத பாருங்க, லைட் எரியுதாமா. இவங்கதான் நம்ம டைகர் குட்டி. டைகர் குட்டி கொஞ்சம் இழைச்சு போயிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் தாய்ப்பால் குடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்காதுல்ல. இருந்தாலும் குறைய குறைய நான் ஏதாவது சாப்பாடு போட்டே தான் இருக்கிறேன். இளைக்க கூடாது உடம்பு குட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்களும் அவங்களும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு சமத்தா கம்முன்னு படுத்துக்குவாங்க. எந்த கத்தும் கத்த மாட்டாங்க. கட்டி வச்சாலும் கத்த மாட்டாங்க. ஏன் கட்டி வச்சிருக்கேன்னா காலுக்கு பின்னாடியே வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேலை செய்ய கூட மாட்டேங்குது. அது நம்ம நடக்கும்போது காலுக்கு உள்ள வந்துச்சுன்னா முதிச்சிருமோன்னு பயமா இருக்கு. ஒரு சில டைம் முதிக்கிற மாதிரியே போயிட்டு நான் அப்புறம் திண்ணையில ஏறி ஏறி வந்து டார்ச்சர் தாங்க முடியலன்னு சும்மா அப்படியே கட்டி வச்சிருக்கேன். நீ அவுத்து விட்டுருவ, எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவுத்து விட்டுருவா. இல்லைன்னா அந்த கொடாப்பை வச்சு கமுத்திடுவோம். ஆனா கத்தவே கத்தாதுங்க. இது அமைதியா இருக்கு. அவ்வளோ ஒரு அறிவான ஒரு நாய்க்குட்டி இது. பார்க்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நிறைய பேர் டைகர் குட்டி காட்ட சொன்னதுனால காட்டணும். Okay, bye.